Nellai Junction நேயர்களுக்கு வணக்கம். Michaung புயல் மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்படுத்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவர்கள், அதாவது கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர்களோட சான்றிதழ்கள் ஏதேனும் வந்து வெள்ளத்திலேயோ இல்லாட்டி இந்த புயல்லையோ இழந்திருந்தீங்க அப்படின்னா, அதற்காக தமிழ்நாடு அரசாங்கம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, W W dot my certificates dot இன்ங்கிற ஒரு இணையதளத்தில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த இணையதளத்தில் சென்று நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களோட விவரங்களை அளிப்பதன் மூலமாக நீங்கள் வந்து இலவசமாக வந்து இந்த சர்டிஃபிகேட்டை வந்து பெற்றுக்கலாம். எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இது கொடுக்காங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, திருவள்ளூர், திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு மட்டுமே வந்து இந்த இது கொடுக்காங்க. ஒவ்வொரு பாடத்திற்கும் தனி கோரிக்கையை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அந்த இணையதளத்தை தான் நாம் பார்த்துட்ருக்கோம். இது உள்ளுக்கு போனீங்க அப்படின்னா இதுலேயே நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன டீட்டெயிலாம் கேட்டிருக்காங்க, உங்களோட பேர் இங்கிலீஷில், தமிழில், உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, மாற்று மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, email I D, confirm email I D கேட்டிருக்காங்க, உங்களோட communication affect sorry communication address கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து நீங்கள் எதை எந்த மாவட்டத்துலேருந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த மாவட்டத்தோட டீட்டெயில் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. காலேஜ் நேம் வித் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் அட்டானமஸ் இன்ஸ்டியூஷனாக, தன்னாட்சி கல்லூரியா அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. உங்கள் பல்கலைக்கழகத்தோட பெயர் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. Graduate level, name of the degree பேர், name of the branch or டிபார்ட்மெண்ட்டோட பேர், எந்த மந்த்து பாஸ் பண்ணீங்க, எந்த இயர் பாஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன மாதிரியான சர்டிஃபிகேட்லாம் உங்கள் ஆவணங்களுக்கு தேவை, டிகிரி சர்டிஃபிகேட்டா இல்லை செமஸ்டர் சர்டிஃபிகேட் எல்லாம் தேவையா, இல்லை ஃபைனல் மார்க் ஷீட் தேவையா அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. இல்லை tenth twelfth eleventh mark sheet தேவையா அப்படின்னு கேட்டு சேவ்னு கொடுத்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்து போகணும். இதான் வந்து தமிழக அரசால் வெளியிடப்பட்டுள்ள இது. இதை வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.